அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். நீத்தார் பெருமை மூன்றாவது அதிகாரம் 22வது திருக்குறள். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. துறந்தார்கள், அதாவது துறவியார்களின் பெருமைகளை சொல்ல முடியுமா? இந்த உலகத்தில் இதற்கு முன்னாடி இறந்து போனவர்களை தான் எண்ணிட முடியுமா என்று வள்ளுவம் கேட்கிறது. அதனால்தான் துறந்தார் பெருமை துணைக்கூறின், துறந்தாரின் பெருமையை சொல்ல போனா வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று என்று வள்ளுவம் கேட்கிறது. துறவு என்றால் என்ன? சின்னதாக ஒரு முன்னுரை பார்ப்போம். துறவு என்றால் என்ன? துறவியார் என்பவர் யார்? பொதுவாக மிருகத்திலிருந்து மனிதன் வந்தான், குரங்கிலிருந்து மனிதன் வந்தான். ஆறறிவு, ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, நாம் ஆறாவது அறிவு. இந்த ஆறாவது அறிவு உடைய மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? மனிதம் நிறைந்ததனால்தான் மனிதன் என்ற பெயரை நாம் பெற்றோம். காரண பெயர், காரணம் இருக்கிறது. யார் ஒருவர் மனிதத்தோடு மனித நேயத்தோடு இருக்கிறாரோ அவர்தான் மனிதன். இன்று நாம் அப்படி இருக்கிறோமா? விலங்கிலிருந்து வந்து விட்டோம் என்று சொல்லுகிறோம். இல்லை, நம்மோடு விலங்கும் வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. இந்த ஆறாவது அறிவை கடந்த அடுத்த அறிவுதான் துறவு. ஆக அது இல்லறத்தை துறந்துவிட்டு வெளியே போவது மட்டும் அர்த்தமன்று. துறவு என்பது ஆறாவது அறிவை கடந்த ஒன்று. மனிதன் மனிதனாகவே இருக்கிறான், மனிதனாகவே வாழ்கிறான், மனிதனாகவே இருந்து விடுவோமா? அதற்கு அடுத்தது ஒரு வளர்ச்சி இருக்கிறதா? அதுக்கு அடுத்தது என்ன நிலை என்ற சிந்தனை தான் துறவு. மீண்டும் தொடர்ந்து துறவு என்றால் என்ன என்பதை அடுத்தடுத்த திருக்குறளில் காண்போம். நன்றி, வணக்கம். நாளை ஒரு திருக்குறளில் சந்திக்கலாம்.